Small boss ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. Small boss ஆள் வந்த உடனே பச்சோந்தி மாதிரி அப்படியே மாறிடுறாங்க. ஆள் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா கைவி கைவி ஊத்துறாங்க small boss. இது என்ன ஒரு குடும்பம், ஒன்றும் புரியல. Good night small boss.
Small boss.
நேரம் இரவு எட்டரை மணி.
யோ தயா, யாராவது வராங்க பாரு.
உனக்கு வேற வேலையே இல்லை. எல்லாரும் அங்க ச- இட்லி இல்லைன்னு சண்டை போட்டுனுக்குறான். நீ இட்லியா இட்லியா நல்லா மறைச்சு வச்சு துண்ணுன்னு இரு.
இங்க பாரு, ஏதாவது ஏடா உடமா பேசிட்டு போகாத சுட்டியாம்மா.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
ச்சீ, திங்கிற நேரத்துல ஏதாவது ஒண்ணு வருங்க.
இன்னைக்கு யார் சமைச்சது? ரொம்ப டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
ம், சூப்பர்.
நல்லா நமக்கு இன்னைக்கு இட்லி வராம போச்சு, நல்லா சந்தோஷம்.
ம், யார் சமைச்சா?
சாரதாம்மா தான் சமைக்கும்.
அம்மாதான்.
கிச்சன்ல அந்த வேலை தான் இருக்கும்.
அம்மா சமையல் சும்மாவா?
ஆனா இட்லி கல்லு மாதிரி இருந்தது.
ம்.
எப்படியா அதை நம்ம தலையில கட்டல. ஆனா எனக்கு பிரபானா பத்தியா பேசுனது,
ம்,
பிரபா.
பிரபானா பாத்தீங்களா பேசுனது எப்படி பேசியிருந்தாங்க?
ம்.
பேசுனது எனக்கு சுத்தமா பிடிக்கல எனக்கு.
ஏதோ அவரு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசுறாரு. நீங்க என்ன லவ் பண்ண நான் பார்த்தேன், ஆனா உள்ள நீங்க என்ன பண்ணிருந்தீங்கன்னு அதெல்லாம் அவரு சொல்லல.
ம்
ஆ, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆனா நான் பண்ணதை மட்டும் கரெக்டா சொல்லியிருக்காரு.
சரி, அப்ப சொல்றாருல்ல, ஏன் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் எனக்கு சொல்லல? சரி, நான் அப்போ அது நான் பண்ண தப்பு அப்படின்னா கண்டஸ்ட் கண்டஸ்டன்ஸ் யாருமே வந்து நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு யாரும் எனக்கு சொல்லல.
ஏய், நீ கண்டென்ட்காக தான் பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு தெரியுது.
ஏன் சொல்லல? ம்.
அவர் கண்டென்ட்டுக்காக அவர் பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் அப்படிலாம்?
ம். ஓ, வந்துட்டாரு.
சொல்லுமா, என்ன
நடுவுலதான் உட்காரணுமா? அங்க இடம் இல்ல, இங்க இடம் இல்ல.
குளிருது. கூடி கூடி பேசுறீங்கனாலே யாரையாவது குடியை கெடுக்க போறீங்கன்னு அர்த்தம்.
சாப்பிட்டீங்களா?
யாரை பத்தி கழுவி கழுவி ஊத்துறீங்க?
சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறோம் நாங்க.
இல்ல, நாங்க சும்மா ஜென்ரலா பேசி.
இங்கே எங்களுக்கு எதுக்கு, நமக்கு எதுக்கு,
ஆஹ் நீங்க சமையல் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம், சாப்பிட்டீங்களா?
வேற லெவல்.
இல்ல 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 அங்கிருந்து வரும்போது சந்தேகம் இருந்தது, யாரை பத்தியே பேசுறீங்கன்னு.
ம்
நமக்கு எதுக்கு?
இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அப்படி இல்லை, நமக்கு எதுக்கு மத்தவங்க பொழப்பு?
அப்படி. ஆ.
நம்மளே நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரை பத்தி பேசணும்? நமக்கு என்ன வரப்போகுது யாரை பத்தியே
ம்,
ஏய்,
பேசி?
சாப்பாடு சூப்பரா வச்சிருக்காங்க அம்மா.
நாங்க சாப்பாடு பத்தி
என்ன தெரியும்டா, டேய் டேய் தெரியும்டா, யாரையா கழுவி ஊத்திட்டு இருந்திருக்கீங்க. அது
நாங்க சாப்
அப்படியெல்லாம் இல்ல.
யாருன்னு தான் தெரியல.
குட்டி முட்டை விட்டேன்.
நீங்க சாப்பிடுறீங்களா?
நாங்க சாப்பிடறத பத்தி இதை
இந்த அண்ணனுக்கு கொஞ்சம் முட்டை கொடு.
முட்டையா?
இதெல்லாம் எதுக்கு? நல்லா நடிக்க மட்டும் நல்லா கத்துக்கிறீங்க.
ஏய், அது எனக்கு கூட்டிட்டு அடுத்த முட்டை அண்ணனுக்கு ஊத்து.
சிக்கன் வேணா? வா, சாப்பிடுறீங்களா?
எப்படி சப்பு சப்புன்னு சப்பிட்டு எறும்பெல்லாம் போட்டு சிக்கன் வேணாமான்னு கேக்குது இந்த பொண்ணு.
நடிக்கிறத தானே?
மேடம் அதை நீங்களே சாப்பிடுங்க. செஞ்சு முத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு
ம் ஆ
ம்.
prank னு ஒரே அடி அடிச்சு.
prank இது தப்பு தானே எனக்கு.
ஆனா சூப்பரா பேசினாரு அவரு.
இல்ல இல்ல, என்னதான் prank இருந்தாலும்
ஏய், இந்த மாதிரி தானே இப்ப பேசிட்டு இருப்பேன்.
ம்.
இப்படி
ஏய் டேய் டேய் கட் லைட்டா விட்டா போட்டா அதானே சீ தள்ளுங்க.
அண்ணா அண்ணா என்னதான் இருந்தாலும் அவரு ஒரு அம்மா மாதிரி எப்படி எனக்கு சுத்தமா டக்குன்னு prank நம்ம இந்த மாதிரி பண்ணா அம்மாவே.
பைத்தியங்களா? எனக்கே பார்த்து எல்லாம் வராங்க. என்ன எப்படி சாப்பிட்டீங்களா?
அண்ணே.
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
செம்மையா இருந்துச்சுல சாப்பாடு அம்மா செஞ்சது.
ம்
நான் கூட என்னவோ நினைச்சிட்டேன் உங்களை.
இந்த சாரதாம்மா எங்கதான் போறாங்க?
ம்.
சாப்பாடு கொடுக்கும்போது மட்டும் ஆள் எஸ்கேப் பண்றாங்க.
ஏய், கிச்சன்ல போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தின்றதே அதுக்கு ஒரு பொழப்பு. அதுதான் அது அப்படி இருக்கு.
ஓ, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அது.
சீ
டெய்லியுமா பண்றாங்க?
நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது,
டெய்லியும் பண்றாங்க.
சீ சீ
நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது. அவங்க அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடு.
நம்ம எப்படி தின்னுவோம்? அது தனியா போய் போய் தின்னுட்டு வருது. அதுக்குதான் அப்படி பெருத்து போயிருக்குமோ?
இட்லி காலைல வச்ச இட்லி இருக்கு,
அடுத்த வாரத்துல இருந்து அவங்கள கிச்சன்ல இருந்து மாத்திடுங்க.
நீ சமைக்க போறியா?
ம்
அதுல இருந்து பாதி இட்லி தான் எடுத்துன்னு வந்து இவங்க சாப்பிடுறாங்க.
நீங்க சாப்பிடுவீங்களா? அப்ப நான் சமைக்கிறேன்.
முடியாது இல்ல, சமைக்கவும் மாட்டோம், சமைக்கிறவங்களே குறை சொல்லணும்.
ம் அவங்க சொல்லாத அவங்க சொல்லாத குறையா எப்ப பாரு பொருந்தி பேசுறது எங்களை பத்தி.
இப்போ டேஸ்டா இருக்கே அது மட்டும்
அது என்னன்னே தெரியல. நீங்க
ஏய் அண்ணன் முட்டை கேட்டாரு ஊட்டு.
அவர் கிடக்குறாரு பொருந்தி பேச
அதான் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, பேசிக்கிட்டே இருக்கும். அது
நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
எப்ப பாரு எங்க மேல டார்கெட்டே தான் அந்த அம்மாவுக்கு.
ம்
கப்பல்ஸா இருக்காங்க, ஊட்டி விடுறாங்க, சாப்பிடுறாங்க.
இரு, நான் போய் சொல்றேன். அம்மா உங்களை பார்த்தா கழுவிக்கிறாங்க சொல்லிட்டா, உங்களை பார்த்தா கழுவு கழுவு கழுவுறாங்க.
ஏ எதுக்கு தேவையில்லாம புறம் பேசக்கூடாது, உட்காருங்க.
சாரதாம்மா சார
என்னப்பா என்ன ஏ எவ்வளவு நேரம் சாப்பிட்டாங்க?
அம்மா தாயி சாப்பிட்டியா? இட்லி சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா இல்லையாமா?
அம்மா சாப்பாடு சூப்பர்மா.
நான் டயட்ல இருக்கேன்ப்பா.
டயட்ல இருக்கீங்க?
தாய் வா, ஒரு வாய் வாங்கிக்கவே வா தாய். என்ன தாய்?
சாப்பிடலையா அப்ப நீங்க?
நான் ஆக்சுவலி டயட்ல இருக்கேன். உங்க சாப்பாடுல நான் எப்படி ஆயிரணும்னு பயமா இருக்குமா இந்த பிக் ஸ்மால் பிக் பாஸ் வீட்டு போகும்போது.
சரி சாப்பிட்டம்மா. எப்பவும் எங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க எல்லாரும் சாப்பிடுற நேரம் நீங்க சாப்பிடவே மாட்டீங்க.
நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் டயட்ல இருக்கிறேன்.
இல்ல இல்ல, இப்பதான் அண்ணன் கிட்ட சொல்லிக்கிட்டு இரு தாய்,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு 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 நிமிஷம்.
இரு. இப்ப இப்ப அண்ணன் கிட்ட இப்பதான் சொல்லி வாய் மூடல.
சாப்பிடும் போது இப்படி பண்ணலாமா?
மாலை கட்டுதுங்களா?
என்னன்னா அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இப்பதான் வாய் மூடல.
ம்.
ஏன்னா அம்மா இல்லாம சாப்பிடவே முடியல.
ஆமாமா, ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
மா ஆனா நீ எலிமினேட் ஆகி போயிட்டேன்னா எங்களை யார் சமைச்சு கொடுப்பா?
ஆஹ் அவங்க
இதெல்லாம் உங்களை விட்டு போக மாட்டேங்குது தங்க பிள்ளைங்களா.
வர்றா. ஆ
சொல்லிக்கிட்டே இருந்தா திடீர்னு நீங்க வந்துட்டியே.
என்னண்ணே யார் சமைப்பா பிரியாணி?
நூறு ஆயுசுமா உனக்கு,
என் பிள்ளை என்னை பத்தி பெருமையா பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதா?
கிடைக்காது, எனக்கு கிடைக்காது.
அம்மாவை விட்டு கொடுப்பீங்களா?
நூறு ஆயுசு.
அண்ணா கேட்டாங்க.
ஆனா இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன்.
மம்மி இவ்வளவு நேரம் எங்க காண ஆள
நான் கிச்சன்ல வேலை என்ன செய்யறது? நீங்க யாரும் கிச்சனுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
அம்மா உங்க கூட ஒருத்தங்க வச்சுக்கலாம்ல வெசல் வாஷிங்க்கு.
வச்சுக்கணுமா?
ஆ
நீங்க எங்க வந்தா ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அம்மானால சும்மா இருக்க முடியல. நீங்க சாப்பிடுறத பார்த்து நான் ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். நான்
பா, எனக்கு ரொம்ப வருத்தம்பா இந்த மாதிரி கேவலமான குடும்பத்துல வந்ததுக்கு.
சுத்தமா இருக்கு சார்.
பூ சீ தள்ளுங்க, மானம் கட்டுறதுங்களா?
என்னய்யா நம்ம குடும்பத்தை பத்தி
யோ, இதான்
என்னையா
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
முதல்ல மானம் கட்டுவாங்க.
என்ன என்ன பிரபா இப்படி தூக்கி போகுது?
அவருக்கு போ தாய், அவருக்கு போறாம நான் உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறதெல்லாம் நீ கவலைப்பட.
ஆ
அவங்க அப்படிதான்.
இப்பதான் நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம்.
ம்ம்.
பிள்ளைங்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும்.
ம்ம்.
பாத்துக்கோங்க. தட்டெல்லாம் அவங்க தட்டை கழுவி வச்சுட்டு வந்துருக்கப்பா, அப்படியே போட்டு
போதும் நீ சாப்பிடு.
சரிம்மா.
வராதீங்க.
ம்
சரி, எல்லாம் சீக்கிரம் போய் தூங்குங்க.
ஆ.
ஸ்மால் பாஸ் வந்து அலாரம் வச்சிருவாரு.
சரிம்மா.
small boss ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. small boss ஆள் வந்த உடனே பச்சோந்தி மாதிரி அப்படியே மாறிடுறாங்க. ஆள் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா கைவி கைவி ஊத்துறாங்க small boss. இது என்ன ஒரு குடும்பம், ஒன்றும் புரியல. Good night small boss.
நேரம் காலை ஏழு மணி.
ஆ மிட்டாய் மிட்டாய் orange mittai. ஏ இட்டாச்சி இட்டாச்சி இந்த வேர்ல்டு ஃபுல்லா இட்டாச்சி.
ஏ மிட்டாய் மிட்டாய் orange mittai, ஏ இட்டாச்சி இட்டாச்சி வேர்ல்டு ஃபுல்லா இட்டாச்சி. மிட்டாய் மிட்டாய் orange mittai, ஏ இட்டாச்சி இட்டாச்சி உலகம் ஃபுல்லா இட்டாச்சி. இது முகுதும்பா அது முகுதும்பா அது முகுதும்பா ஐயா ஐயா இது முகுதும்பா அது முகுதும்பா அது முகுதும்பா ஐயா ஐயா. மிட்டாய் மிட்டாய் orange mittai, ஏ இட்டாச்சி இட்டாச்சி வேர்ல்டு ஃபுல்லா.
Good morning.
Good morning, Small Boss. Love you so much.
Small boss கக்கூஸ் போன கவிதை கோபாலை காணவில்லை.
Good morning.
Small boss.